அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்கே இருக்கிறதுக்கு. அண்ட் இவங்க எல்லாரும் பயங்கரமாக உழைச்சிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன பகுதியாக உழைச்சிருக்கேன். ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்றது, ட்ரைபல் ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கையும் அவங்க லைஃப் ஸ்டைலையும் நேர்மையாக பதிவு செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் உங்ககிட்ட விட்டுடுறேன். முதல்ல நன்றி வந்து Gnanavel sir, Ranjith sir, Vikram sir என்னை இந்த படத்துக்குள்ள சேர்த்துக்கிட்டதுக்கு. இதை நான் ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். என் வாய்ப்பை நான் வந்து என் பெஸ்ட்டாக நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Vikram சார் கூட தெய்வ திருமகள், தாண்டவம்க்கு அப்புறம் I work with Vikram sir after a long time. So எல்லாமே ஒரு நல்ல படங்கள். நம்ம ஏஎல் விஜய் இருக்காரு. ஸோ அவர் தான் தெய்வ திருமகளை ஃபர்ஸ்ட் சேர்த்து விட்டாரு Vikram சாரோட. ஸோ ஒரு ஐகானிக்கான ஏதோ ஒரு காம்பினேஷனாக தெய்வ திருமகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக அமையும் நான் நம்புறேன். ரஞ்சித் சாருக்கு பெரிய நன்றி. ஏன்னா நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இது அவருடைய மோஸ்ட் ஆம்பிஷியஸ் ஃபிலிம். இது எங்க எல்லாரையுமே தாண்டி ஒரு பெரிய ஒரு படமா இருக்கு. அதுல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி ரஞ்சித் சார். அப்புறம் ஞானவேல் சார், நிறைய படங்கள் நான் வந்து அவரோட பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் வந்து ஒரு கோல்டாக அமையும் சார் உங்களுக்கு. இந்த வருஷம் உங்க எல்லாருக்குமே ஒரு டாப்ல கொண்டு போவோம் நான் வேண்டிக்கிறேன். இவங்க எல்லாருடைய உழைப்புல நானும் இருக்கிறதுக்கு நன்றி. Thank you.
Thank you so much GV. நீங்க ப்ளீஸ் ஸ்டேஜ்ல கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா வந்து நீங்க தான் வந்து இப்போ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி முழுமையா வந்து படத்தை பார்த்த முதல் நபர். ஸோ படம் எப்படி வந்திருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்களேன்.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு. டே ஒன்லேருந்து இந்த படம் மேலே எனக்கு ஒரு ஃபேசினேஷன் இருக்கு. சில படங்களில் தான் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ஆயிரத்தில் ஒருவன்ல எனக்கு கிடைச்சிது, மதராசப்பட்டினம்ல கிடைச்சிது, அந்த மாதிரி வெயில், அந்த மாதிரி சில படங்கள் வந்து அமையும். அசூரன், அந்த மாதிரி I feel Thangalaan வந்து எனக்கு அப்படி ஒரு படமா இருக்கும். எங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு படமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
Thank you. And உங்களோட இசையில வந்து பெர்ஃபார்மன்ஸ்லாம் நாங்க பார்த்துட்டோம். பட் நீங்க இந்த ஸ்டேஜ்ல ஏறி ஒரு ரெண்டு லைனாவது எங்களுக்காக ப்ளீஸ் உங்க ஃபேன்ஸ்க்காக பாடுங்க.
அந்த பாட்டுல நான் முதல்ல ரெண்டு லைன் தான் பாடியிருக்கேன். அதுதான் திருப்பி திருப்பி வரும். அதை நான் பாடுறேன். லானே தங்கலானே வெல்லுவானே ஆதியோனே, லானே தங்கலானே வெல்லவாவா ஆதியோனே.
Thank you so much. இதோட சேர்ந்து உங்களோட முன்னிலையில உங்களுக்காக பாடல்களை எழுதின அந்த பாடல் ஆசிரியர்களையும் வந்து இந்த மேடைக்கு நாங்க கூப்பிட்டுடுறோம்.
I would like to thank all of them, Arivu brother, Umadevi ma'am, so whoever has been part of it, my musicians, my sound engineers, my programmers, எல்லாருக்குமே நன்றி. அவங்களுடைய உழைப்பும் கலந்துருக்கு. அதுல நானும் ஒருத்தராக உழைச்சிருக்கேன்.
Thank you.